இன்றைக்கு 26வது நாள். மகன் பிரையனும் உங்க பிள்ளைகளும் பரிசுத்த ஆவியினால நடத்தப்பட வேண்டும். ரோமர் 8:14 வசனம், தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்களே அவர்கள் தேவனுடைய புத்திரர்களாயிருப்பார்கள். நம்முடைய பிள்ளைங்க தேவனுடைய ஆவியினால நடத்தப்படணும். அவர்கள் தேவனுடைய புத்திரர்களாக நம்ம பிள்ளைகள் இருக்கணும். இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொரு நாளும் தேவ ஆவி பிள்ளைகளை நாளுக்கு நாள் நடத்தும்படி ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் பிள்ளைகளை உங்கள் கரத்தில் கொடுக்குறோம்ப்பா. உலகத்தில் வாழ்ந்தாலும் உலகத்து வழியில் நடக்காமல் பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு எங்கள் பிள்ளைகள் நடக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தினால எங்கள் பிள்ளைகள் மீது இந்த வசனம் நிறைவேறட்டும். எங்கள் பிள்ளைகள் மீது இந்த வசனம் நிறைவேறட்டும். ஆண்டவரே, உலகத்துக்குரியவர்களாய் அல்ல, பரிசுத்த ஆவியினால நடத்தப்படுகிற பரிசுத்த ஆவிக்குரியவர்களாய் இருக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தினால ரோமர் 8:14 எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்கும்படி ஜெபிக்கிறோம் டாடி. ஆமென்.
Prayen Axel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.